வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு காளமேக புலவர் பாடிய ஆமணக்குக்கும் யானைக்கும் அப்படிங்கிற தனிப்பாடல். காளமேக புலவருடைய குறிப்புகள், பாடல், பாடலுக்கான விளக்கம் இதையெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. காளமேக புலவருடைய குறிப்புகளை பார்த்துடலாம். இவருடைய இயற்பெயர் வரதன். சாளுவ வம்சத்தை சேர்ந்த திருமலைராயன் அப்படிங்கிற மன்னனுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய காலம் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு. இவர் வசை பாடுவதில் வல்லவர். காளமேகம் புலவர்னு ஏன் அழைக்கப்பட்டார் அப்படின்னா, கார்மேகம் மழை பொழிவது போன்று கவிதை பாடுவதில் வல்லவர், அதனாலதான் காளமேக புலவர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். வைணவ சமயத்தை பின்பற்றிய காளமேக புலவர் திருவரங்க கோவில்ல மடப்பள்ளியில பணியாற்றியவர். திருவானைக்கா திருக்கோவில்ல இறைவனுக்கு தொண்டு செய்து வந்த மோகனாங்கி அப்படிங்கிற பெண்ணின் மீது காதல் கொண்டு வைணவத்திலிருந்து சிவபக்தரா மாறுறாரு. இவருடைய பாடல் திறமையால ஆசுகவி, வசைகவி, சிலேடை கவி அப்படின்னு சிறப்பு பெயர்களால அழைக்கப்படுறதும் உண்டு. கொடுத்த பொருள்ல உடனே கவிதை பாடக்கூடிய திறன் பெற்றமையால இவரை ஆசுகவி அப்படின்னு அழைக்கிறாங்க. வசை பாடுவதில் வல்லவரா இருக்கிறதுனால வசைகவி அப்படின்னும் அழைக்கிறது உண்டு. வசை அப்படின்னா திட்டுதல் அப்படின்னு பொருள். இவர் பாடிய பாடல்கள் இருவேறு பொருளை கொண்டு அமைந்ததுனால இவரை சிலேடை கவி அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் எழுதிய தனி பாடல்கள் மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றன. அதுபோக திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல், வினோதர மஞ்சரி, தமிழ் நாவலர் சரிதை போன்ற நூல்கள் குறிப்பிடத்தக்க நூல்களாக உள்ளன. காளமேக புலவர் திருமலைராயனுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர். மன்னனுடைய சிறப்புகளை சொல்றதுக்காக எழுந்த பாடல் தான் இது. அவருடைய மலைப்பகுதியை பார்க்க சென்ற காளமேக புலவர் ஆமணக்கு செடியை பார்த்துட்டு அதை பற்றி புகழ்ந்து பேசுறார். ஆமணக்கு செடியுடைய வளத்தையே யானைக்கு ஒப்பிட்டு பேசும்போது மற்ற தாவரங்களுடைய வளங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல வராரு. இது புலவருடைய சொல்லாற்றலை வெளிப்படுத்துறதா இருக்கு. அடுத்ததா இவருடைய பாடலான ஆமணக்குக்கும் யானைக்கும் அப்படிங்கிற தனிப்பாடலை பார்க்கலாம். காளமேக புலவர் சிலேடை கவி பாடுவதில் வல்லவர் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சிலேடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பாடல் இருவேறு பொருளை தரும். இதை இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆமணக்குக்கும் யானைக்கும் அப்படிங்கிற பாடல் ஒரே பாடல். ஆனா அந்த பாடல் ஆமணக்குக்கும் பொருந்தும், யானைக்கும் பொருந்தும். அதனுடைய பொருளை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பாடல்: முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித்தண்டு ஏந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் எத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கு மால் யானையாம். இது பாடல்.
பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித்தண்டு ஏந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். இந்த வரிகள் ஆமணக்குக்கும் பொருந்தும், யானைக்கும் பொருந்தும். முதல்ல ஆமணக்குக்கு எப்படி பொருந்ததுன்னு பார்க்கலாம். முத்திருக்கும் ஆமணக்கு கொட்டைகள் ஆமணக்கு செடிகள்ல இருக்கும். விளக்கு எண்ணெய் செய்வதற்கு பயன்படக்கூடிய அந்த கொட்டைகளை தான் நம்ம ஆமணக்கு கொட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கொட்டைகள் அந்த செடிகள்ல முத்து போன்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கொம்பசைக்கும் அந்த செடி காற்றுல அசைந்து ஆடுமா. மூரித்தண்டு ஏந்தி வரும். மூரித்தண்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த தண்டு பகுதியுடைய நடுப்பகுதிகளில் துளை இருக்கும், அதை தான் மூரித்தண்டு ஏந்தி வரும். அந்த செடியில அந்த மூரித்தண்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். அந்த கொட்டைகள் அதிகமா இருக்கிறதுனால அது குலை சாய்ந்தபடி நிற்கும் அப்படின்றாங்க. இது ஆமணக்குக்கு சொல்லக்கூடிய வரிகள். இதே வரிகள் யானைக்கு எப்படி பொருந்ததுன்னு பார்க்கலாம். முத்திருக்கும் யானையுடைய அந்த கொம்பு முத்துக்கள் போன்று வெண்மையான நிறத்துல இருக்குமா. கொம்பசைக்கும் அந்த கொம்பை அப்படியே அசைத்து அசைத்து நடந்து வரும். மூரித்தண்டு ஏந்தி வரும். அதனுடைய தந்தத்துடைய முன்பகுதியில அதனுடைய நாசி துளைகள் இருக்கும், அதுதான் துளை அப்படின்னு சொல்றது. அந்த தந்தத்தை ஏந்தி அப்படியே நடந்து வரும். கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும். அந்த யானை என்ன செய்யும் அப்படின்னா நிறைய பழங்கள் கொத்து கொத்தா இருக்கக்கூடிய மரங்களை பார்த்து அதை அப்படியே குலை சாய்த்து மெதுவா நின்று சாப்பிடுமா. அதை குலை சாய்த்து சாப்பிடக்கூடிய நிகழ்வை சொல்றாங்க. இப்படி ஒரே வரிகள் ஆமணக்குக்கும் பொருந்தும், யானைக்கும் பொருந்தும். எத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில். வரை அப்படிங்கிறது மலை. எத்திசைக்கும் தேமணக்கும் எல்லா பக்கங்களிலும் மனம் வீசும் அப்படின்னு சொல்றாங்க. சோலை அப்படிங்கிறது அந்த சோலை. திருமலை ராயன் வரையில், திருமலை ராயனுடைய மலைப்பகுதியில எந்த பக்கம் போனாலும் மனம் வீசக்கூடிய சோலைகள் நிறைந்து இருக்குமா. அப்படிப்பட்ட சோலையில ஆமணக்கு செடிகள் இருக்குமா, யானைகளும் இருக்குமா. ரெண்டையும் பொருத்தி காட்டுறாரு காளமேக புலவர். இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.